Audio Jungle.
KVK3 ASTROLOGER காலை வணக்கம். இப்போ India versus South Africa match இன்றைக்கி ஃபைனல். இதில் இந்தியா வின் பண்ணுமா இல்லை சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத சொல்கிறேன். வீடியோ வந்து முழுமையாக கேளுங்க. இப்போ இந்த மேட்ச் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, வெஸ்ட் இண்டீஸில் பிரிட்ஜ் டவுன் பார்படாஸ் அப்படின்னு எப்படி வேணாலும் சொல்லலாம், அந்த இடத்துல நடக்குது இந்த மேட்ச்சு. 29ஆம் தேதி நமக்கு இந்திய நேரப்படி 8 மணி, இரவு 8 மணி அன்னைக்கு. அங்கே பார்த்தோம்னா காலையில் 10:30 மணி. மழை லேசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க ஆரம்பத்தில். ஏன்னா 8 மணிக்கு மழை இருக்குது அப்படிங்கிறப்போ 10:30 வரைக்கும் அது போகுமா என்னங்கிறது தெரியலை. அப்படி மழை வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் டைமிங் சேஞ்ச் ஆகும். ஒரு 10:30க்கு நடக்க வேண்டிய மேட்ச்சு அங்கே உள்ள நேரப்படி 11 மணிக்கு நடக்கலாம், அப்படி தான் இருக்குது. ஆனால் மழை பெருசாக ஒன்றும் இல்லை, நேற்று மேட்ச்சில் மாதிரி தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இடையில விட்டு விட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மழை இருந்தாலும் இல்லைனாலும் நான் சொல்லக்கூடிய ரிசல்ட்டை நீங்கள் என்னென்னு பார்த்துக்கிறங்க. இப்போ நேற்று மேட்ச் வந்து மழையால் தள்ளி போச்சு. நான் டெலகிராமில் அப்டேட் பண்ணிட்டேன், அது நிறையா பேர் பார்த்துருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரியும் நீங்கள் பாருங்கள். ஒருவேளை மழை வந்தால் டெலகிராமில் பதிவு பண்ணுவேன் அந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா, இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நான் பதிவு பண்ணலை. ஏன்னா நான் வெளியில் கிளம்புறேன், அதனால தான் இன்றைக்கே வீடியோ பதிவு பண்ணுறேன். அதனால் இன்றைக்கி மேட்ச்சு சம்மந்தமாக எதுவும் டெலகிராமில் அப்டேட் பண்ண மாட்டேன். வீடியோ கவனமாக கேட்டுக்கிட்டு அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கிறங்க. இப்போ நிறையா பேருக்கு ஒரு டவுட் இருக்குது, என்னென்னா அஸ்ட்ராலஜி படி கணிக்கிறது அது சரியாக வரல அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. இப்போ நீங்கள் cricket ப்ரெடிக்ஷன் தெரிஞ்சவங்களுக்கே பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஸ்டேடியம் இருக்குது அப்படின்னா அதில் வந்து விராட் கோலி வந்து 4 தடவை சதம் அடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அடுத்த மேட்ச்சில் வரும்போது ஃபஸ்ட்டு பாலே அவுட் ஆகுறாரு. அது ஏன் அதே ஸ்டேடியம் தான், அவர் நல்லா விளையாடக்கூடிய ஸ்டேடியத்தில் ஏன் அவுட் ஆகுறாரு அப்படிங்கிறப்ப அவருடைய ஜாதக பலன் தான் அங்கே நிற்கும். அப்போ வந்து திறமை எல்லாமே இருந்தாலும் அவங்களுடைய ஜாதகம் அன்னைக்கு என்ன சொல்லுதோ அதுபடி தான் அவங்களுடைய இப்போ விளையாடுறதும் விளையாடாமல் போகிறதும் நடக்கும். இது வரைக்கும் நடந்த மேட்ச்சில் நிறையா மேட்ச் நான் சொல்லியிருக்கேன், இந்த பிளேயர் வந்து வந்தோடனே அவுட் ஆவார், இத்தனா பால் அவுட் ஆவார் அப்படிலாம் கரெக்டாக சொன்னது ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். இதில் இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி இதெல்லாம் வந்ததுனால கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது, கொஞ்சம் கணிப்பில் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. அப்படின்னா அப்போ வந்து கிரகங்கள் வேறு மாதிரி இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கிரகங்கள் மாறினால அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ தானே உள்ளே வந்திருக்கோம், வந்து 1 இயர் தானே ஆகுது. இனிமேல் நம்ம நிறையா கற்றுக்கிற வேண்டியது கற்றுக்கிட்டே தான் இருக்கணும். இதில் வந்து முடிவே கிடையாது, நிறையா விஷயங்கள் கற்றுக்கிட்டே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இப்போ லாஸ்ட்டாக விளாண்ட இந்த ஐபிஎலுக்கு முன்னாடி இந்தியா ஒரு மேட்ச், ஒரு சீரீஸ் நடந்துச்சு. அதில் வந்து எஸ் யாதவ் கேப்டனாக இருந்தார். அவர் நான் சொல்லியிருந்தேன், அவர் வந்து லாஸ்ட் மேட்ச் 3 மேட்சும் நம்ம T20ன்னு நினைக்கிறேன், வெஸ்ட் இண்டீஸ்லேயே நடந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா அவர் வந்த உடனே அவுட்டாக அடிபட்டு போயிடுவார். அப்படி இல்லைன்னா செகண்ட் இன்னிங்ஸு ஃபஸ்ட் ஓவரில் அடிபட்டு போயிடுவாங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி செகண்ட் இன்னிங்ஸில் காலில் அடிபட்டு கேட்ச் பிடிக்கிறேன்னு சொல்லி காலில் அடிபட்டு அவர் ஸ்டேடியத்து, அதாவது அந்த கிரவுண்டை விட்டு வெளியில் போயிட்டார். அந்த மேட்ச் முடிகிற வரைக்கும் வரவே இல்லை, அதனால் உள்ளே வர முடியல. அப்புறம் ஐபிஎல்லில் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பண்ண அவருக்கு நான் என்ன சொன்னேனோ அது அப்படி நடந்திருக்கு. அப்படிங்கிறப்ப நம்ம ஜாதக ரீதியாக கணிச்சா மட்டும்தான் அதெல்லாம் சொல்ல முடியும். ஆனால் எல்லா மேட்ச்லையும் இவர் அடிபடுவார் அவர் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அப்படி எதுவும் நடக்கலை. நம்ம நடக்கிற மட்டும் தான் சொன்னோம், சொன்னது நடந்திருக்கு. அப்படி தான் பார்க்க வேண்டியிருக்கு. அதனால் சில ரிசல்ட்டு வந்து ஃபெயிலியர் ஆயிருச்சு, அது ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம அதை மீறி தெய்வ சக்தின்னு ஒன்று இருக்குது. என்ன கணிச்சாலும் சில தவறுகள் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்துடும். வரும்போது நம்ம அந்த ரூட்லேயே போய்கிட்டு இருப்போம், அது தவறாக இருக்க வாய்ப்பு இருக்கும். இப்போ இது வரைக்கும் வேர்ல்டு கப்பை பொறுத்த வரைக்கும் 8 மேட்ச்சு பதிவு பண்ணியாச்சு நேத்தோட. அதில் வந்து 6 மேட்ச்சு ரிசல்ட்டு கரெக்டு. ஏன்னா இந்தியா மேட்ச் மட்டும் தான் நான் பதிவு பண்ணிக்கிட்டு வந்திருந்தேன். இந்த செமிஃபைனல் மட்டும்தான் 2 மேட்ச் எக்ஸ்ட்ரா பதிகிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஃபைனலுக்கும் இந்தியா வந்துருச்சு. இப்போ 8ல் 2 ஃபெயிலியர், 6 மேட்ச்சு கரெக்டாக வந்திருக்கு. இருந்தாலும் பிளேயர்ஸ் அந்த 2 மேட்ச்லேயும் பிளேயர்ஸ் ஓரளவுக்கு 6-7 பேர் வந்துட்டாங்க. இப்போ அடுத்த மேட்ச் வந்து TNPL, அது ஒரு 2-3 மேட்ச் போகட்டும். 5ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது, ஜூலை 5ல். 2-3 மேட்ச் போகட்டும். இம்பேக்ட் பிளேயர் எவ்வளோ பேர் இறக்குறாங்க என்னங்கிற பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நான் வீடியோ பதிவு பண்ணி போடுறேன். இப்போ இன்றைக்கி மேட்ச்சுக்கு வருவோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆர் சர்மா அவருடைய தலைமையில் V Kohli, R Pant, S Yadav, H Pandya, R Jadeja, S Dube, A Patel, A Singh, K Yadav, J Bumrah இவங்கெல்லாம் லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸு. சவுத் ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஏ மார்க்ரம் அவருடைய தலைமையில் Q de Kock, R Hendricks, H Klaasen, T Miller, T Stubbs, M Jansen, K Maharaj, K Rabada, A Nortje, T Shamsi இவங்கெல்லாம் லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸு. இப்போ 29ஆம் தேதி என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்ப்போம். ரேவதி நட்சத்திரம் அன்றைக்கி ரேவதி 2ஆம் பாதத்தில் நிற்கிது. அப்போ புதனோட ஆதிக்கத்தில் போகுது மேட்ச்சு. சந்திரன் இடம் மாறி இருக்கார். அதாவது கும்பத்தில் இருந்த சந்திரன் வந்து மீனத்துக்கு போயிட்டார். புதன் வந்து மிதுனத்தில் இருந்த புதன் வந்து கடகத்துக்கு வந்துட்டார். இந்த 2 சேஞ்சஸ் ஆகிருக்கு. கிரகங்கள் 2 கிரகங்கள் மாறி இருக்குது இந்த மேட்ச்சில். ஃபஸ்ட்டு இன்னிங்ஸு டாஸ் போட்ட உடனே ஃபஸ்ட் இன்னிங்ஸ் வந்து சிம்ம லக்கணத்தில் 30 நிமிஷமும் கன்னி லக்கணத்தில் 1 மணி நேரமும் நிற்கிது. இது வந்து மழை இல்லைன்னா இந்த லக்கணம் இப்படி வரும். ஒரு அரை மணி நேரம் தள்ளி போச்சுன்னா கன்னி லக்கணத்தில் மேட்ச் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். செகண்ட் இன்னிங்ஸ் பார்த்தோன்னா கன்னி லக்கணத்தில் 45 நிமிஷமும் துலாம் லக்கணத்தில் 45 நிமிஷம் நிற்கிது. இப்படி தான் மேட்ச் இருக்கும் அன்றைக்கி நடக்கக்கூடிய மேட்ச்சு. இப்போ இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி சவுத் ஆப்ரிக்கா ஃபீல்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்ப்போம். வழக்கம் போல தான் ஆர் சர்மா, விராட் கோலி இவங்க ரெண்டு பேருக்கும் சுமாராக தான் இருக்குது ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால். ஏன்னா இங்கே லக்கணத்துக்கு புதன் 12 போய் மறைகிறார். முதல்ல வந்து புதன் வந்து மிதுனத்தில் இருந்தார் லாஸ்ட் மேட்ச் வரைக்கும். இப்போ கடகத்துக்கு வந்துட்டார். இப்போ லக்கணப்படி பார்க்கும்போது புதன் வந்து மறைகிறார். நட்சத்திர அதிபதி மறைகிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. அப்படிங்கிறனால அந்த ஒரு அரை மணி நேரத்தில் இப்போ எம் ஜென்சன் அவர்லாம் வந்து ஓப்பனராக வந்து பவுலிங் பண்ணுறாருல, அவரே கூட அந்த 2 விக்கெட் எடுக்கலாம் அந்த அரை மணி நேரம். அப்படி இல்லைன்னா அரை மணி நேரம் பெருசாக ஸ்கோர் வர்ற மாதிரி இல்லை. அந்த ஒரு அரை மணி நேரம் சவுத் ஆப்பிரிக்கா சைடு மேட்ச்சு போகும். அப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அதனால் அவர் எடுக்கலை. நீங்கள் டீமாக போடுறவங்க எடுத்துருங்க, கலந்து போடுங்க. அப்புறம் R Pant, S Yadav, H Pandya, S Dube, A Patel, A Singh, K Yadav, J Bumrah இவங்களை எடுத்துக்கலாம். சவுத் ஆப்பிரிக்கா ஃபீல்டிங் பண்ணும்போது R Hendricks, T Miller, T Stubbs, M Jansen, T Shamsi இவங்களை எடுத்துக்கலாம். இப்போ இதில் 13 பேர் சொல்லியிருக்கேன். இந்த 13 பேரில் எப்படி பார்த்தாலும் 8-9 பேர் நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் வந்துடுவாங்க. நீங்கள் டீமாக செட் பண்ணுறதுக்கு 13 பேர்லேருந்து கிரிக்கெட் நாலேஜ் தெரியும் அப்படிங்கிறவங்களுக்கு, ஸ்டேடியத்தை பற்றி தெரியும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த 13 பேர்லேருந்து ஒரு 6 பேர் நீங்கள் எடுத்துடலாம். மீதம் 5 பேர் நீங்கள் உங்களுடைய உழைப்பில் நீங்கள் பண்ணிக்கிறங்க. ஏன்னா இதில் சேஞ்சஸ் பண்ணுற மாதிரி வாய்ப்பு இல்லை. இப்போ லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸ் தான் அப்படியே விளாடுவாங்க. ஏன்னா நல்லா விளாண்டதுனால நீங்கள் புதுசாக யாரையும் உள்ளே கொண்டு வர வாய்ப்பு இல்லை. அதையும் பார்த்துக்கிறங்க. இப்போ எந்த அணி வின் பண்ண போகுது அப்படின்னா, இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் மேட்ச்சு ஒரு அரை மணி நேரம், அதாவது மழை இல்லைன்னா 10:30 to 11 மணி வரைக்கும் சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணுற மாதிரி போகும். அதுக்கப்புறம் இந்தியா வின் பண்ணுற மாதிரி வந்துடும். அப்போ இந்தியா வின் அப்படிங்கிறத எடுத்துக்கிறோங்க. அதாவது இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் சவுத் ஆப்பிரிக்கா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் இந்தியா தான் வின் பண்ண போகுது. இந்த வருஷம் கோப்பையை இந்தியா வாங்கிரும். அப்படி தான் இந்த கிரக அமைப்புகள் இருக்குது. இப்போ சவுத் ஆப்பிரிக்கா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி இந்தியா ஃபீல்டிங் பண்ணால் கியூடி காக் அவர் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் D Miller, T Stubbs, M Jansen, T Shamsi இவங்களை எடுத்துக்கலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆர் சர்மா ஃபீல்டிங் பண்ணால் ஆர் சர்மா எடுத்துக்கலாம். R Pant, S Yadav, H Pandya, A Patel, A Singh, K Yadav, J Bumrah. இந்த A Patel, A Singh, K Yadav, J Bumrah இவங்க 4 பேரையும் எடுத்துக்கிறங்க. இவங்க 4 பேரும் நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸ். இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் ஃபீல்டிங் பண்ணாலும் கன்ஃபார்மாக நல்லா பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸு. இப்போ இதில் 13 பேர் சொல்லியிருக்கேன். மேட்ச் வந்து சவுத் ஆப்பிரிக்கா ஃபீல்டிங் பண்ணும்போது அடுத்தடுத்து விக்கெட் விழுகிற மாதிரி தான் இருக்கும். அந்த 45 நிமிஷத்துக்குள்ளே கூட மேட்சை முடிச்சிடலாம். அப்படி ஒரு வேளை 45 நிமிஷம், அதாவது ஒரு 3-4 விக்கெட் விழுந்துருச்சுன்னா அந்த 45 நிமிஷத்துக்குள்ளே ஒரு 3 அல்லது 4 விக்கெட் விழுந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய 45 நிமிஷம் கொஞ்சம், அதாவது டேவிட் மில்லர், டி ஸ்டப்ஸ் அவங்கெல்லாம் கொஞ்சம் ரன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃபீல்டிங் பண்ணும்போது. அதையும் கவனத்தில் வச்சுக்கிறோங்க.
இப்போ எந்த அணி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் அந்த அரை மணி நேரத்தில் 2 அல்லது 3 விக்கெட் விழுந்துடும். 2 விக்கெட் கன்ஃபார்மாக விழுந்துடும். அது இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் சரி தான், சவுத் ஆப்பிரிக்கா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் சரி தான். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எந்த அணி ஃபீல்டிங் பண்ணுதோ, இப்போ இந்தியா ஃபீல்டிங் பண்ணுது, அதாவது டாஸ் போட்டதுக்கப்புறம் இந்தியா ஃபீல்டிங் பண்ணுற மாதிரி சூழ்நிலை வருது அப்படின்னா பேட்ஸ்மேனுக்கு நல்லா இருக்குது. இப்போ நான் ஆர் சர்மா மட்டும்தான் எடுத்துக்கேன், விராட் கோலி எடுக்கலை. ஆனால் அது போல் எஸ் யாதவ் எடுத்திருக்கேன். 2 பேர்த்தையும் பேட்ஸ்மேன் அதில் வர்றாங்க. பேட்ஸ்மேனுக்கு சிறப்பு இருக்குது. நீங்கள் விராட் கோலியை கூட எடுத்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா ஃபீல்டிங் பண்ண மாதிரி இருந்தால் அவங்களுக்கும் பேட்ஸ்மேனுக்கு நல்லாயிருக்கு. அப்போ ஏன் அப்படின்னா லக்னத்துக்கு புதன், அதாவது நட்சத்திர அதிபதி போய் 11ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. அவர் பார்க்கக்கூடிய வீடு வந்து சனியோட வீடை பார்க்குறாரு. அப்போ 5ஆம் முறையாக பார்க்குறாரு. அப்படிங்கிறப்ப பேட்ஸ்மேன்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதையும் பார்த்துக்கிறங்க. ஃபீல்டிங் பண்ணுற டீமுக்கு பேட்ஸ்மேன் சிறப்பு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பவுலருக்கு சிறப்பு. பவுலருக்கும் ஆல்ரவுண்டரில் ஏ பட்டேல், ஹெச் பாண்டியா, இந்த 5 பேரையும் நீங்கள் எடுத்துக்கிறங்க, கட்டாயம் எடுத்துங்க. H Pandya, A Patel, A Singh, K Yadav, J Bumrah. இப்போ இதில் பெஸ்ட்டு பிளேயர்ஸ் யார் யாருன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆர் பண்டு ஓரளவுக்கு ரொம்ப பெருசு இல்லையா, ஒரு 50 பாயிண்ட் எடுப்பார். S Yadav, H Pandya, A Patel, A Singh, K Yadav, J பூம்ராக்குங்கிற எடுத்துக்கலாம். சவுத் ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் D Miller, T Stubbs, M Jansen, T Shamsi இவங்களை எடுத்துக்கலாம். டி ஸ்டப்ஸ் வந்து இது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பவுலிங் வாய்ப்பு இருக்கும். அவர் பவுலிங் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவருடைய கிரக அமைப்பு இன்றைக்கி அப்படி இருக்குது. ஒரு அப்போ பவுலிங் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னா அப்போ பேட்டர்ஸில் யாரோ ஒருத்தர் நல்லா அடிக்க போகிறா. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எஸ் யாதவோ அல்லது ரோஹித் சர்மாவோ யாரோ ஒருத்தர் நல்லா அதிகமான ரன் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கிறங்க. அப்படி இல்லைன்னா ஹெச் பாண்டியா, இந்த 3 பேரில் யாராவது ஒருத்தர் நல்லா ரன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ மேட்ச் சுச்சுவேஷன் சொல்லியாச்சு, எந்த அணி வின் பண்ணும் அப்படிங்கிறதுன்னு சொல்லியாச்சு, பெஸ்ட்டு பிளேயர்ஸ் யாருங்கிறதையும் சொல்லியாச்சு. அடுத்த மேட்ச் என்ன அப்படிங்கிறத டிஎன்பிஎல் அது ஒரு 2-3 மேட்ச் போகட்டும், அது எப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வீடியோ பதிவு பண்ணுறேன். இப்போ புது சப்ஸ்கிரைபர் 180 பேர் வந்துருக்கீங்க, அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் பழைய வீடியோலாம் போய் பாருங்கள். ஏன்னா இப்போ உள்ளது கொஞ்சம் கொஞ்சம் ஃபெயிலியர் ஆனாலும், அதாவது 10க்கு 2 3 ஃபெயிலியர் ஆனாலும் பழைய மேட்செல்லாம் 10க்கு 1 தான் ஃபெயிலியர் ஆகிருக்கும். அப்படி தான் இருந்து சொன்ன ரிசல்ட் இருந்துச்சு. இந்த பழைய வீடியோலாம் போய் பாருங்கள், உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.